விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kaytech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இது kaytech solar E B வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக solar water pump system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்னைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பத்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் கொடுத்துருந்தோம். ஸோ அதனோட வாட்ரு வந்து இங்கே இருக்கிற ஒரு ஏழு ஏக்கர் பரப்பளவுக்கான வாட்டர் சப்ளைக்கு பத்தாத நிலை இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை இன்னும் கூடுதலான பவர் கொடுக்குற வகையில் இந்த இடத்துல ஒரு பத்து ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி அஞ்சு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன் இருந்த இடத்துல அதை பத்து ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணுற அடிப்படையில் தேவையான பேனல் கவுண்டிங் எடுத்துக்கிட்டோம். இந்த இடத்துல பத்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக இருபத்தெட்டு பேனல் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது அடி ஆழம் கொண்டதான போர்வெல் பாயிண்ட் இருக்குது. எட்டு இன்ச்சுக்கான போர் போட்டிருக்காங்க. ஸோ இரநூறு அடி வாட்டர் டெப்த்துக்கே நல்ல சர்ப்ளஸாக தண்ணி இருக்கிறதான விவசாய நிலமான இந்த இடத்துல நம்ம அதே டெப்த்துக்கு ஒரு டென் ஹெச்பிக்கான சோலார் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். பம்போட அவுட்டு டெலிவரி பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு ரெண்டு இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதிகபட்சமான ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் அடங்கி இருக்கிற வகையில் ப்ராஜெக்டை ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரை பொறுத்தளவில் டென் ஹெச்பிக்கான கண்ட்ரோலர் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். விவசாய இடத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம் கொடுத்து நாங்கள் விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இரநூறு அடி ஆழத்துல இருந்து நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ ஏழு ஏக்கருக்கான பரப்பளவுக்கு நல்ல டெலிவரி வேணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். ஸோ அதனால் நம்ம அஞ்சு ஹெச்பியிலேருந்து டென் ஹெச்பியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அஞ்சு ஹெச்பி அப்படிங்கும்போது இரநூறு அடியில் ரெண்டு இன்ச்சுக்கான டெலிவரி கொடுத்தோம். இப்போ ரெண்டரை இன்ச்சுக்கான டெலிவரி, ஆக்சுவலி பம்போட அவுட்டு மூணு இன்ச்சு, நம்ம ரெண்டரை இன்ச்சாக கொடுத்துருக்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் பரப்பளவுக்கும் பைப்லைன் சிஸ்டம் பண்ணும்போது அந்த லேண்டோட எண்ட் ஆஃப் பாயிண்ட்டு எல்லா இடத்துக்கும் தண்ணி நல்ல ப்ரெஷராக போய் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்குறோம். ஸோ ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபுல் ஃபோர்ஸாக கிடைக்கிற ஒரு டென் ஹெச்பிக்கான solar water pump system Pudukkottai மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருமயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆனவேரி அப்படின்ற கிராமத்துக்கு அருகாமையில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம் வாங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது புதுக்கோட்டை மாவட்டம் ஆனவாரி கிராமம். இந்த எட்டு ஏக்கர் விவசாய நிலம். ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் ஹெச்பி மோட்ரு கேட்டிருந்தோம், போட்டாங்க. ஒன் மந்த் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு தண்ணி பத்தலை, அதில் டென் ஹெச்பி மோட்ரு போட்டோம், சொல்லியிருந்தோம், உடனே போட்டு கொடுத்துட்டாங்க. சரி, காலையில் ஏழு மணிக்கு ஒர்க்கு வந்தாங்க. வேலை டக்கு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த முடிச்சுட்டு கிளம்ப போகிறாங்க. மணி
மணி ஒரு நாலு
மணி நாலு மணி முடிஞ்சிச்சு.
தண்ணி எப்படி சார் இருந்தது? நம்ம எதிர்பார்த்தமே இருந்ததா?
எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு, நல்லா ஃபோர்ஸ் கிடச்சிச்சு. தண்ணி
ரெண்டரை இன்ச்சு தண்ணி ஃபுல்லாகவே வந்தது, பைப்
ஃபுல்லாக பைப் ஃபுல்லாகவே வந்துருச்சு.
எத்தனை மணிக்கு சார் ஓட்டி காமிச்சிருந்தோம் உங்களுக்கு? முதல்ல ஓட்டி காமிக்கும் போது மணி எத்தனை இருக்கும்?
ஒரு ஒரு மணிக்கெல்லாம் ஓட்டி காமிச்சிங்க.
ஒரு மணிக்கெல்லாம் தண்ணி நல்லா ஃபுல்
தண்ணி ஃபுல் தண்ணியாக இருந்துச்சு. நல்லா அது
இப்போ தண்ணி ஓடிட்டு இருக்கா சார்?
இப்போ தண்ணி நல்லா ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. வெயில் கம்மியாக இருக்கிறதுனால லைட்டாக ஓடுது. வெயில் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஓடுது. Thank you.
Are you ready?